அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ராகு மற்றும் கேதுவால் அடுத்த மூன்று மாதத்திற்குள் நிச்சயம் இவை நடக்குங்க. அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன? மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ராகு மற்றும் கேதுவினுடைய மீனம் மற்றும் கன்னிராசி சஞ்சார நிலையின் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மீன ராசியை சேர்ந்த மிருகசிரீஷம் மூன்றாம் பாதம் முதல் திருவாதிரை புனர்பூசம் மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மிதுன ராசி அன்பர்களுக்கு இதுவரை உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் சஞ்சரித்த ராகு தற்போது ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. அதாவது ஜீவனஸ்தானமாகிய மீனத்திற்கும் கேது சுகஸ்தானமாகிய கன்னிராசியிலும் சஞ்சரிக்கிறாங்க. இதனால் உங்களுக்கு அளவோடு சில நன்மைகள் ஏற்பட இருக்குதுங்க. ஒரு சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அந்த பிரச்சனைகளுடைய முடிவு நல்ல ஒரு முன்னேற்றத்தையே தர இருக்குது. ராகு சஞ்சரிக்கக்கூடிய மீனராசி உங்களுக்கு ஜீவனஸ்தானமாகுங்க. குடும்ப செலவுகள் அதிகரிக்கும். இந்த வீண் செலவுகளை தவிர்க்க இயலாது. ஆனால் இந்த வீண் செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்கள் உருவாகுங்க. அதிர்ஷ்டவசமாக குரு பகவான் லாபஸ்தானத்தில் உள்ளதால வருமானத்தை அவர் ஓரளவு பார்த்து கொள்வாருங்க. ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மூன்று மாதத்திற்குள் ராகு மற்றும் கேதுவினுடைய நிலையின் காரணமாக சுப நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் ஏற்பட இருக்குது. இந்த சுப நிகழ்ச்சிகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஏன்னா அதற்கு தகுந்த வருமானத்தையும் உங்களுக்கு ராகு மற்றும் கேது ஏற்படுத்தி கொடுக்க இருக்கிறாங்க. வரவை விட செலவுகளே அதிகமாக இருக்கும். எவ்வளவுதான் முயற்சித்தாலும் சேமிப்பதற்கு வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவுதாங்க. சில தருணங்கள்ல கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுங்க. ஆனா அவற்றை கேது முறியடித்து அவர் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையிலிருந்து மீள வைப்பாருங்க. கன்னிராசி கேது சஞ்சரிப்பதால குடும்ப உறவினர்களிடையே சுமூகமற்ற நிலையும் பரஸ்பர ஒற்றுமை குறைவும் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஆனா இந்த மூன்று மாதத்தை பொறுத்த வரைக்கும் என்னதான் பிரச்சனைகள் குடும்ப ரீதியாக ஏற்பட்டாலும் அவை அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றமே ஏற்பட இருக்குதுங்க. உங்களுடைய பொருளாதார சம்பந்தமான முயற்சிகளுக்கு உங்களுக்கு கடின உழைப்பு தேவைப்படுங்க. அலைச்சலும் வெளியூர் பயணங்களும் உடலில் அசதியை ஏற்படுத்துங்க. இருந்தாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டாங்க. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய அனைத்து முயற்சிகளிலும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையே ராகு மற்றும் கேதுவும் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கிறாங்க. ஒரு சில தடங்கல்கள் தாமதங்கள் ஏற்பட்டாலும் அவற்றை முறியடித்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை ராகு மற்றும் கேது உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க இருக்காங்க என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க மிதுன ராசினியர்களுக்கு. அதே போல மிதுன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மீனம் உங்களுக்கு ஜீவனஸ்தானமாகுங்க. அங்கு ராகு சஞ்சரிப்பது அலுவலக பணிகளில் தாங்கள் கவனமாக இருக்க வேண்டியதன் அவசியத்தை உணர்த்துதுங்க. மேலதிகாரிகளுடன் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டுங்க. குறிப்பாக முன்கோபத்தை நீங்கள் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். மிதுனம் வேகத்திற்கு அதிபதியான புதனுடைய ராசியாக இருப்பதால சாதுரியம், பொறுமை தக்க தருணத்தில் உங்களுக்கு கை கொடுக்குங்க. பொறுப்புகளும் பணிச்சுமையும் கொடுங்க. ஒரு சிலர் இடமாற்றம் செய்யப்படுவதற்கு வாய்ப்புள்ளதையும் ராகுவினுடைய சஞ்சார நிலை உணர்த்துதுங்க. வெளிநாடு சென்று பணியாற்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்க மேற்கொள்ளலாங்க. மிதுன ராசி அன்பர்கள் இடைத்தரகர்கள் மறைமுக சூழ்ச்சிகள்ல அகப்பட்டு கொண்டு துன்பப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. அதனால் எந்த ஒரு முயற்சியை நீங்கள் மேற்கொண்டாலும் இடைத்தரகர்களை நீங்கள் நம்ப வேண்டாம். தீவிர விசாரிக்காமல் ஒப்புக்கொள்ள வேண்டாங்க. கேது சுகஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால குடும்பம் குழந்தைகளிடமிருந்து தற்காலிகமாக பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமா இந்த ராகு கேதுவினுடைய மீனம் மற்றும் கன்னிராசி சஞ்சாரம் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. மிதுன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது நியாயமற்ற மிக கடுமையான போட்டிகளை நீங்கள் சந்திக்க நேரிடுங்க. லாபத்தை தக்க வைத்துக் கொள்ள மிகவும் பாடுபட வேண்டியிருக்கும். சக கூட்டாளிகளினால் பிரச்சனைகள் ஏற்பட்டு மன நிம்மதி பாதிக்கப்பட்டு இருக்குங்க. ஆனா இந்த மூன்று மாதத்திற்குள் ஏற்பட்டு வந்த அனைத்து இன்னல்கள் பிரச்சனைகள் நீங்கி தொழில் மற்றும் வியாபார ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. புதிதாக தொழில் மற்றும் வியாபார சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மிதுன ராசியினருக்கும் கூட நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அபிவிருத்தி சம்பந்தமான முயற்சிகளுக்கு நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் அரசாங்க ஆதரவும் கிடைப்பது நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்க இருக்குதுங்க. அதிக அலைச்சலும் வெளியூர் பயணங்களும் ஏமாற்றத்தை ஏற்படுத்தலாங்க. எதையும் திட்டமிட்டு செய்வது மிக மிக அவசியங்க. குறிப்பாக எல்லா விஷயத்திற்கும் மாற்ற சிந்தனை செய்து கொள்ளுங்க. அதனால் மிகவும் எச்சரிக்கையாக இருப்பது நல்லதுங்க. மிதுன ராசி சேர்ந்த கலைத்துறையினருக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கலைத்துறையினருக்கு வாய்ப்புகள் அதிகரிக்குங்க. வருமானத்திற்குள் வாழ்க்கையை நடத்துவது சற்று சிரமமாகவே இருந்த நிலை மாறி வருமானம் நல்லபடியாகவே அதிகரிக்க இருக்குது. திரைப்படத்துறையினருக்கு சற்று காலகட்டம் சாதகமாக இருப்பதால புதிய முயற்சிகள்ல நீங்க ஈடுபடலாங்க. ஈடுபட்டாலும் அகலக்கால் வைக்க வேண்டாங்க. வருமானத்தையும் மீறிய செலவுகள் கவலை அளிக்கும். இருந்தாலும் நீங்கள் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை கிடையாதுங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சாதகமாக இருக்கும் பட்சத்துல ஏற்கனவே ஏற்பட்டு வந்த பல பிரச்சனைகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. திருமணமான நடிகர்கள் நடிகைகள் ஆகியோருக்கு இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்குங்க. அதே மாதிரி மிதுன ராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பேச்சிலும் நடத்தையிலும் கட்சி தலைவர்களுடன் கட்சி பணிகள் பற்றி விவாதிப்பதிலும் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குதுங்க. அப்படி நீங்கள் கவனமாக ஒவ்வொரு செயலிலும் ஈடுபடும் போது கூடிய விரைவில் உங்களுக்கு கட்சியில் நல்ல ஒரு பொறுப்போ அல்லது அரசாங்க பதவியோ கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. ராகு சுகஸ்தானத்தில் உள்ளவும் வருங்க. கேதுவினாலும் பிரச்சனைகள் உருவாகலாம். என்னதான் உருவானாலும் கூட இந்த மூன்று மாதத்திற்குள் அனைத்து பிரச்சனைகளுமே நீங்கி எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மிதுன ராசி சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வயல் பராமரிப்பிலும் கால்நடைகள் பாதுகாப்பிலும் பணம் விரயமாகுங்க. உடல் உழைப்பு கடுமையாக இருக்குங்க. கேதுவினுடைய நிலையினால பழைய கடன்கள் மன நிம்மதியை பாதிக்கும். சிலருக்கு பூர்வீக சொத்துக்கள் கை நழுவி போவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனா அவை அனைத்துமே இந்த மூன்று மாதத்திற்குள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. கை நழுவி போன சொத்துக்கள் மீண்டும் உங்களுக்கே கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகும் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. மிதுன ராசி சேர்ந்த மாணவ மாணவியருக்கு வித்யாஸ்தானம் சுபபலம் பெற்று திகழ்வதால கல்வி முன்னேற்றம் பாதிக்கப்பட வாய்ப்புகள் இல்லைங்க. இருந்தாலும் அவ்வப்போது உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதால ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. மிதுன ராசி சேர்ந்த பெண்மணிகளுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலையின் காரணமாக எண்ணற்ற முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. ராகு தொழில் ஸ்தானத்தில் உள்ளதால வேலை பார்க்கும் பெண்மணிகளுக்கு தங்களுடைய அன்றாட கடமைகள் பொறுப்புகள் அதிகமாக தாங்க இருக்கும். மிதுன ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது பரிகாரம் மிகவும் அவசியங்க. அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றில் சனிக்கிழமை மாலை நேரத்தில் சிறிது எள்ளெண்ணெய், செவ்வாய்க்கிழமைகள்ல சிறிது பசுனை சேர்த்து தரிசித்து விட்டு வந்தால் போதுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.